M twenty type காங்கிரீட்டுக்கு எவ்வளோ சிமெண்ட்டு தேவை, எவ்வளோ மண் தேவை, எவ்வளோ முக்கா ஜல்லி தேவை அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கான ரேஷியோ தான் பார்த்தீங்கன்னா one is to one point five is to மூணு அப்படின்றது பார்க்க போகிறோம். இதில் ஒரு மீட்டர் கியூபுக்கு எவ்வளோ, ஒரு கியூபிக் மீட்டருக்கு எவ்வளோ தேவை அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு சிமெண்ட்டு அப்படின்னா ஒன்றரை பங்கு மண், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு பங்கு அந்த முக்கா ஜல்லி, டுவெண்ட்டி எம்எம் அப்படின்னா முக்கா ஜல்லி. இப்போ என்ன செய்யணும்னா அந்த ஒரு பங்கு, ஒன்றரை பங்கு, மூணு பங்கு, இது மூணு பார்ட்டையுமே கூட்டணும். மூணையும் கூட்டினோம்னா ஒன்று கூட்டல் ஒன்று புள்ளி அஞ்சு கூட்டல் மூணு கூட்டினோம்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பார்ட்ஸு, அதை வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வால்யூமு அது கண்டுபிடிக்கணும். அதுக்கு ட்ரை வால்யூம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன், அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன் வரைக்கும் வச்சுக்கலாம். இதில் நான் இவங்க வந்து மேக்ஸிமம் வந்து போட்டு பார்க்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா one point five seven M cube. இப்போ ஃபஸ்ட்டு சிமெண்ட்டு வந்து நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு பார்க்குறதுக்கு சிமெண்ட்டோட பங்கு பார்த்திங்கன்னா ஒன்று, அந்த ஒன்று வகுத்தல் total parts five point five into அந்த ட்ரை வால்யூமான கணக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன் அப்படிங்கிறத போட்டு பெருக்கணும்னா வர்ற வேல்யூ தான் ஒரு எம் கியூபுக்கு எவ்வளோ எம் கியூப் வந்து சிமெண்ட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும், zero point two eight five. அடுத்தது இதை வந்து எத்தனை கிலோ தேவை அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுறதுக்கு சிமெண்ட் வந்து zero point two eight five அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பதால் பெருக்கணும்னா கேஜிக்கு கன்வெர்ட் ஆயிரும். எவ்வளோ கேஜி தேவைன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினோரு கிலோகிராம் வந்து சிமெண்ட் தேவை. அதுக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வால்யூம் ஆஃப் sand கண்டுபிடிக்கிறதுக்கு சேண்டோட பங்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை பங்கு, ஒன்றரை வகுத்தல் five point five into one point five seven பெருக்கணும்னா zero point four two eight M cube வரும். அதே மாதிரி அக்ரிகேட்டுக்கும் அதே மாதிரி அக்ரிகேட்டோட அந்த முக்காஜல்லியோட பங்கு பார்த்தீங்கன்னா மூணு பங்கு, மூணு வகுத்தல் five point five into one point five seven போட்டோம்னா வர்ற வேல்யூ பார்த்தீங்கன்னா zero point eight five six M cube. இதை வச்சு நம்ம யூனிட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி நம்ம ஒரு எம் கியூபுக்கு எவ்வளோ சிமெண்ட் தேவை, எவ்வளோ மண் தேவை, எவ்வளோ ஜல்லி தேவை அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வீடு கட்ட போகிறவங்க, இதை பற்றி எதுவுமே தெரியாதவங்களுக்கு பேசிக்கு மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கேன். Thank you.